ஐயோ, அந்த பழனியாச்சி என் கம்பை வாங்கிட்டு போயிட்டாளே. பழனியாச்சி என் கம்பை வாங்கிட்டு போயிட்டாளே.
உங்க கம்பை வாங்கிட்டு போயிட்டுமா?
கம்பை வாங்கிட்டு போயிட்டாளே.
சரி, வாங்கி தரேன், வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
வாங்கிட்டு போயிட்டாளே.
வாங்கி தரேன், உட்காருங்க. பழனியாச்சி, அந்த பாட்டியை கம்பு எங்க?
கம்புன்னா
எடுத்தாங்க இங்க. பழனியாச்சி, அவங்க கம்பை எதுக்கு எடுத்தியா நீங்க?
அவங்க என் மிட்டாயெல்லாம் களவு, இந்த களவாண்டு எடுத்துக்கிட்டா.
ஆ.
நான் கம்பை வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியா?
ஆமாம்.
சரி, கம்பு வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு நடக்கக்கூடிய கம்பு இல்லை, இதை கொண்டு கொடுத்துடட்டா? முட்டாய் நான் வேறு தாரேன்னா சரியா?
இந்த கம்பு இங்கே இருக்கிறது அவங்க நடந்து வந்து முட்டாயை எடுத்துட்டு போகிறாங்க.
அப்படியா?
ஆமாம்.
கம்பை வாங்கினா வரமாட்டாங்க, அப்படிதானா?
வர மாட்டாங்க.
சரி சரி. காளியம்மா பாட்டி, இந்தா உங்க கம்பு. அவங்க பொருள் ஒன்றும் எடுக்கக்கூடாதுன்னா?
ஆ, சரி.
காளியம்மா பாட்டி, அந்த பாட்டியை பொருள் ஒன்றும் எடுக்கக்கூடாதுன்னா?
ஓ, இந்த பாட்டி பொருள் ஒன்றும் எடுக்க மாட்டேன், சத்தியமாக எடுக்க மாட்டேன்.
எடுக்கக்கூடாதுன்னா?
இந்த பாட்டி பொருள் ஒன்றும் சத்தியமாக எடுக்க மாட்டேன்.
ஆ, சரி சரி. நான் பண்டம் தந்தால் அவங்க கம்பு ஒன்றும் எடுக்கக்கூடாது.
சரி.
சரியா?
ஆ.
பழனியாச்சி, என்ன முட்டாய் என்ன? அவங்க கம்பு எடுக்கக்கூடாதுன்னா?
ஆ, எனக்கு பொருளை எடுத்ததுனால தானே நான் கம்பு எடுத்தேன்.
ஆ, சரி சரி. இனி எடுக்கக்கூடாதுன்னா? முட்டாய் நான் தந்தாச்சு, நீங்கள் சாப்பிடுங்க என்ன.